kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் நிறைய கொடுங்க. அப்போ தானே நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுக்க முடியும். இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். ஆக்சுவலாக நான் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தேன், ராதா அஷ்டமி இந்த மாதிரி சென்னையில் டி நகரில் இஸ்கான் ஒரு விழா நடத்துகிறாங்க, நீங்கள் எல்லோரும் வாங்க நான் உங்களை சந்திக்கிறேன்னு. நிறைய பேர் அங்கே வந்தாங்க என்னை பார்க்குறதுக்கு. அதில் முக்கியமாக கல்யாணி கிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தங்க வந்தாங்க. எவ்வளோ அன்பு என் மேலே அவங்களுக்கு. ஐயோ ஐயோ, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அழுது, அதெல்லாம் விட டன்டடைங் எனக்கு ஒரு அற்புதமான அழகான, அதாவது நிறைய கிருஷ்ணர் பார்க்குறோம், பட் இந்த அழகு பாருங்களேன், அவ்வளோ அழகாக ஒரு கிருஷ்ணர் எனக்கு கொடுத்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கிருஷ்ணராக மட்டும் தெரியல, ராதையும் கிருஷ்ணரும் கலந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. ஸோ thank you கல்யாணிமா, thank you so much. அந்த ஃபோட்டோ மட்டும் இல்லைங்க, கல்யாணிமா தன் கைப்பட எழுதி சான்ஸ்கிரிட்டில் எனக்கு வந்து பாகவதத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்லோகங்கள் அதை என் கையில் கொடுத்து, பப்பிமா இதை டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க, உங்களுக்கு தான் கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும் இல்லை, இதை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. கல்யாணிமா பத்திரமா என் ஹேண்ட்பேக்லேயே வச்சுருக்கேன். போகும்போது வரும்போதெல்லாம் காரில் ஒவ்வொரு ஸ்லோகமாக மனப்பாடம் பண்ணுறேன். Thank you so much. அதே மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. எனக்கு வந்து பேர்கள் வந்து எல்லோரையும் இப்போ ஞாபகம் வச்சுட்டு சொல்ல முடியல, ஏன்னா அவங்க பேர் இந்த புக்கில் எழுதி கொடுத்தாங்க, அதனால் எனக்கு ஞாபகம் இருக்குது. முகம் மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. ஒருத்தவங்க வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு சொன்னாங்க, பப்பிமா என் பொண்ணு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தா, உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ப்ரே பண்ணதுக்கப்புறம் அவள் இப்போ மாசமாக இருக்கா, அவளுடைய வளைகாப்பு பட்சணம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய பட்சணம் மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வளைகாப்பு பட்சணம் கொடுத்தாங்க. நான் கூட சொன்னேன், வாங்கலே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு. அவங்க கூச்சப்பட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, அந்த இடத்துல வந்து அவங்கவுங்க கேமராவில் என் கூட நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என் கேமரா கொடுத்து என்னால் ஃபோட்டோ நிறைய எடுக்க முடியல, ஏன்னா அது ஆல்ரெடி ராதாஷ்டமி அங்கே நடந்துகிட்டு இருந்தது. ஸோ எல்லாருக்கிட்டையும் என்னால் பேச முடிஞ்சதே தவிர அவங்க கொண்டு வர கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு என்னால் ஒபலைஸ் பண்ண முடிஞ்சதே தவிர என்னுடைய கேமராவையும் கொடுத்து எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி என்னால் கேட்க முடியல, ஏன்னா கூட்டம் நிறைய இருந்தது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களும் எனக்கு வந்து ஒரு திருப்பதி லட்டு அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் எல்லாருமே வந்து தன்னுடைய அன்பை வந்து எனக்கு ரொம்ப அழகாக வெளிப்படுத்தினாங்க. So thank you very much. சரி, கமெண்ட்ஸ் ரிப்ளைக்குள்ளே போகலாம். ஒன்லி கிஷன், குமுதா ரவி, அதுக்கப்புறமா வந்து ராஜ்குமார், இப்படி எல்லாருமே அன்றைக்கி நான் ஒரு பிங்க் கலர் சாரீ கட்டியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே பாராட்டியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கிற வேலை சொல்லியிருக்கீங்க. சரி, thank you very much. அதுக்கப்புறம் முகமது ரஃபி சாரை பற்றி பேசுங்க அப்படின்னு ஹைக்குன்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பேசுகிறேன். பேச வேண்டிய ஒரு அற்புதமான சிங்கர், கண்டிப்பாக பேசணும். சாரா லியாரு அப்படிங்கிறவங்க வந்து madam you should apologise for Dharmasthala misinformation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மிஸ் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வந்து அது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல. Because அந்த ஊரில் அவங்க வச்சது தான் சட்டம், அவங்களுக்கு தான் ராஜ்யம். நான் முதலையே என்னுடைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுவாங்கன்னு. அதை நீங்கள் பாராட்டவே இல்லையே, அவ்வளோ கரெக்டாக நான் கணிச்சு சொல்லியிருந்தேனே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது மிஸ்இன்ஃபர்மேஷன் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சின்ன, என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை. ஏன்னா ஒரு அதிகார வர்க்கம் முன்னாடி ஒரு நார்மலாக ஒரு ஏழை ஒரு உண்மையை சொல்லணும்னு நினச்சா அதை சாதிக்கவே முடியாது. எப்படிங்க அந்த வயதான அம்மா தன் மகளுடைய அந்திம காரியத்துக்காக அந்த எலும்பையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்தவங்க கூட இன்றைக்கி இல்லை இல்லை நான் சொன்னதெல்லாம் பொய், எல்லாருமே நான் சொன்னது தப்பு அப்படின்னு சொன்னதை இல்லவே இல்லைன்னு அப்படியே தூக்கி முழு பூசணிக்காவே உள்ளே மறைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பெரிய இடத்து விஷயமுங்க. இதை வந்து நீங்களோ நானோ பேசி என்ன ஆக போகுது. ஆனாலும் அந்த நேரத்தில் எல்லாரும் பேசும்போது நானும் குரல் கொடுத்தேன். இது வந்து ஒரு ராங் இன்ஃபர்மேஷனாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கோர்ட்டு முடிவு பண்ணட்டுமே. ஹலோ கண்ணா, பேர் IMSTUV இவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்கள் வந்து என்ன போட்டிருக்கீங்கன்னா, என்னுடைய லைஃப் ஸ்டோரியை எபிசோடு எபிசோடாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி என் கதையை ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் நான் உங்கள் பயோகிராஃபியாக கொண்டு வரணும் அப்படின்னு என்னை கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் இன்னும் எஸ் சொல்லலை, பார்க்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என் கதை மற்ற எல்லா பெண்களுடைய கதை மாதிரி சிக்கல் சந்தோஷம் எல்லாம் கலந்தது தான். ஆல்மோஸ்ட் என் வாழ்க்கையில் வந்து நான் கடந்து வந்த பயணம் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் இந்த யூடியூப்பை மொத மொத ஆரம்பித்தப்ப எல்லாருக்குமே அதை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் அதை எபிசோடு எபிசோடாக சொல்லி உங்களை போரடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். லதா சந்திரன், எம்மா எல்லாரையும் போட்டு வறுத்து எடுக்கிறியே, உன்னை யார் புரட்டி எடுப்பான்னு கேட்டிருக்கீங்க. ஏன் இப்படி கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. கிண்டலாக கேட்டிருக்கீங்களா, நக்கலாக கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த மாதிரி கஷ்டங்கள் யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் எப்போவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். அதனால் நீங்கள் கேட்டது என்னை ஏதோ ஊன் பண்ணுறதுக்காக கேட்ட மாதிரி இருக்குது. பட் நான் ஊண்டாகலை. I'm always a happy person. Chandra Subramani அப்படின்னு ஒரு பிரதர் வந்து mudhal mariyadhai படத்தில் ராதா இடத்துல சோபா நடிச்சிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்குள்ளே அவர் தெய்வமாயிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக நான் நினைக்கிறேன் Subramani sir, Radha was very very apt. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த டைமில் ராதா வந்து பீக்லேயும் இருந்தாங்க.
ரெண்டாவது, சிவாஜி சாருக்கு ஈடு கொடுத்து ஒரு ஹைட் வைஸ் கூட கரெக்டாக இருந்தது. ஷோபா வந்து கொஞ்சம் ஒல்லியாக டிமிடாக இருப்பாங்க. ஷோபாவோட ராதா தான் கரெக்ட் சாய்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். மேபி அவங்க நடித்து வெளியே வந்திருந்தால் ஒருவேளை நான் என்னுடைய ஒப்பீனியனை மாற்றிக்குவேன்னு என்னமோ தெரியல. இன்னொரு அழகாக ஒரு கவிதையும் போட்டிருக்காரு அதில், நீ அடைந்த புகழ் போதும் என்று ஆண்டவன் நினைத்து விட்டானோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. புகழை வந்து தடுக்க வந்து ஆண்டவன் எப்போவுமே நினைக்க மாட்டார். ரெண்டாவது, ஆண்டவன் எப்போவுமே ஒரு துர்மரணமும் கொடுக்க மாட்டார். ஸோ ஒரு தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு துர்மரணம். தன்னுடைய உயிரை நம்மளுடைய விதியை தாண்டி நம்மளை நாமே வந்து நம்ம விதியை முடிச்சுக்கிறது அது ஒரு தவறான காரியம். எதுவாக இருந்தாலும் அவர் முடிவு தானே, நீ தற்கொலை பண்ணிக்கிறதும் உன்னுடைய விதி தானேன்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கு அது கரெக்டானு எனக்கு ஆர்கியூ பண்ண தெரியல. பட் நான் படித்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் வரைக்கும் தற்கொலை அலௌடே கிடையாது. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். தற்கொலை பண்ணிக்கிறவங்க பல பல ஜென்மங்கள் வாய்க்கு தண்ணி கூட இல்லாமல் ஆவியாக சுற்றுவாங்கன்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஸ்ரீகாந்த் ராஜா அப்படின்னு ஒரு பிரதர் வந்து ரொம்ப அழகாக என்னை கேட்டிருக்கீங்க. ஆஷா பரேக், வைதா ரஹ்மான், ஹெலன் இந்த 3 பேரும் அடிக்கடி மீட் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் அவங்க 3 பேரையும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோ எடுத்து போடக்கூடாதுன்னு? எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? ஆக்சுவலாக நான் கேட்டேன்னா எனக்கு ஹெலன் அவர்களை ரொம்ப நல்லா தெரியும், ஆஷா பரேக் அவர்களையும் தெரியும். எனக்கு தெரியாத ஆர்டிஸ்ட்டுன்னு எடுத்திங்கன்னா வைதா ரஹ்மான் அவர்களை தான். அவங்களோட ரொம்ப எனக்கு பழகி பேசியெல்லாம் பழக்கம் இல்லை. ஸோ கண்டிப்பாக எடுக்கணும்னு ஆசை. அவங்க எல்லோரும் ஃபோன் நம்பரும் கொடுத்தாங்க. பட் இப்போ எல்லாருமே ரொம்ப வயசானதுனால அவங்க எல்லோரும் ஒன்று சேர்றது எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இல்லைன்னா ஒரு டிவியில் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி அப்படி வந்தால் தான் ஒன்று சேர்றாங்களே தவிர ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வர்றதுங்கிறது இல்லவே இல்லை. என்னால் அவங்க 3 பேரையும் ஒன்று சேர்ந்து சந்திக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாள் கிடைக்கல, கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸ்ரீ காந்தராஜா அப்படிங்கிற ஒரு பிரதர் வந்து எனக்கு ஒரு யூடியூப் லிங்க் அனுப்பிச்சிருக்காரு. அது வந்து சுச்சரிதா அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்க வந்து திருவிளையாடலில் வந்து முருகனை ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், ஸோ ஸ்ரீதேவின்னு வந்து நினைக்காதீங்கன்னு சொல்ல நினச்சிருக்காரு போல இருக்குது. பட் ஆக்சுவலாக நான் எப்போ அதை பற்றி பேசினேன் எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்ரீதேவியும் முருகனாக வந்து 2 படத்தில் நடிச்சிருக்காங்க, கந்தன் கருணை அண்ட் துணைவன். இந்த 2 படத்துலேயும் குட்டி ஸ்ரீதேவி வந்து முருகன் கேரக்டரில் இருப்பாங்க. ரெண்டாவது, சுச்சரிதாவும் நானும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கோம் ஒரு காலகட்டத்தில். எப்படின்னா, ராஜசுலோச்சனா அவர்களுடைய டான்ஸ் ட்ரூப்பில் சுச்சியும் ஆடுவாங்க, நானும் ஆடுவேன். சுச்சி வெள்ளை வெளேர்னு இருக்கும், நான் கொஞ்சம் மாநரம் தான். ஸோ சுச்சியும் நானும் நிறைய ப்ரோக்ராம் ஒன்றா ஆடியிருக்கோம். சுச்சி கொஞ்சம் சாஃப்ட்டு, நான் ரொம்ப வாலு. ஸோ நாங்கள் 2 பேரும் கொலுவில் மீட் பண்ணுவோம். வீட்டில் கொலு ரொம்ப அழகாக வைப்பா. அதை பற்றி கூட நான் ஏதோ ஒரு எபிசோடில் KPTVயில் பேசியிருக்கேன். கார்த்தின்னு ஒரு சகோதரர் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இந்த மாதிரி என்னுடைய இன்டர்வியூஸ் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். அப்புறம் வந்து நான் மோட்டிவேஷனலாக பேசுகிறது, என்னுடைய குணம், நான் கடந்து வந்த பாதை எல்லாத்தையும் நிறைய கவனிச்சிருக்காரு. அப்புறம் வந்து என்னுடைய சீரியலில் கூட நான் பெண்களை வந்து இழிவுபடுத்தி காமிச்சதில்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காரு. Very true Karthi. நான் என்னுடைய சீரியலில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு இந்த மாதிரியான ஒரு கர்ப்பத்தை கலைக்கிறது, இல்லை இந்த மாதிரியாக ஒரு பெண்ணை வந்து ரொம்பவும் கஷ்டப்படுத்துறது, அதெல்லாம் நான் வந்து நான் வேறு மாதிரி கொண்டு போயிருப்பேன். ஏன்னா என்னுடைய கதைகளில் வந்து பெண்களை வந்து அடிமைத்தனம் பண்ணுறதை வந்து நான் காமிச்சிருக்கவே மாட்டேன். எனிஹவ் கதையே வித்தியாசமாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னுடைய பழைய கதைகள்லாம் எப்படி பார்க்குறதுன்னு கேட்குறீங்க. நான் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னா, என்னுடைய வாழ்க்கை என் பிரச்சனையில் டேப்ஸை சரியாக ப்ரிசர்வ் பண்ணாமல் போயிட்டேன். ஸோ நிறைய டேப்ஸ் வந்து சரியாக ப்ரிசர்வேஷன் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் சிலது இருக்குது, நம்ம யூடியூப்லேயே சிலதெல்லாம் இருக்குது. உறவுகள், ஸ்வரங்கள், அப்புறம் வந்து krishnadasi ஒரு பாதி இருக்குது, அப்புறம் சங்கர்ஷ் இருக்குது, கடமை இருக்குது. என்னென்ன முடியுமோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மீதியெல்லாம் இல்லை. பட் ஆனால் ராமானுஜர் வந்து கலைஞர் டிவி, இது தென்பாண்டி சிங்கம், அதெல்லாம் அவங்களே அப்லோட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் போய் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் அதில் இருக்கும். இந்த மாதிரி சில சேனல்ஸ் வந்து நிறைய அவங்களே போட்டிருக்காங்க. விஜயில் நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க திருப்பி ரிப்பீட் போடுறாங்களா, இல்லை அவங்க யூடியூப் சேனலில் அதெல்லாம் அப்லோட் பண்ணுறாங்களான்னு தெரியல. அவங்களாம் கரண்ட்டில் நடக்கிற சீரியலை மட்டும்தான் அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ கரண்ட்டில் இப்போ நான் ரொம்ப பண்ணலையே, என்ன பண்ணுறது? கார்த்திகா, நீங்கள் வந்து நிறைய பாலிவுட் ஆர்டிஸ்ட்டை பற்றி கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் போடுறேன், தெரிஞ்ச வரைக்கும் போடுறேன். ஏன்னா எப்போவுமே கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற ஸ்டோரிஸ் எடுத்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். கௌதம் உலகானந்தன் அவர்கள் வந்து மகா அவதார் நரசிம்ம பார்த்துருக்கீங்களா, அந்த படம் எப்படி இருக்குது, உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஐயோ என்னன்னு சொல்கிறது, I loved it. நான் வந்து என்னுடைய வீட்டில் இருக்கிற சமையல்காரம்மா பாரதின்னு இருக்காங்க, அவங்க பேரன் தர்ஷன், அவனையும் கூட்டிகிட்டு நாங்கள் 2 பேர் மட்டும் ஒரு டே அவுட் மாதிரி 2 பேரும் கிளம்பி போனோம். இப்போ ஏஜிஎஸில் தான் படம் பார்த்தேன், பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து சாமியை பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது ரோஜா ரமணி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ அந்த படம் மறுபடியும் வந்த உடனே ஓடி போய் பார்த்தேன். ஆக்சுவலி படம் பார்க்கும்போது எனக்கு என்ன என் கண்களில் கண்ணீர் வந்ததுன்னா, ஏன் கிருஷ்ணா எனக்கு ஏன் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிற, எவ்வளோ சாமி கதைகள் எனக்கு தெரியும், எனக்கு மட்டும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு சேனலில் கிடச்சா விட்டல் ருக்மணி சீரியல் பண்ணலாம், ஆழ்வார்கள் சீரியல் பண்ணலாம், ஆண்டாளுடைய சீரியலை தனியாக எடுத்து பண்ணலாம், இப்படி ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து யோசித்து யோசித்து ரொம்ப அழகாக பண்ணலாம், அற்புதமாக பண்ணலாம். எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காம விட்டுட்டியே, சரி என்ன பண்ண முடியும், நினச்சது எல்லாமே நடக்க முடியுமா சொல்லுங்கள். நம்ம இருக்கிறது இந்த கலிகாலத்தில், கலிகாலத்துக்கு தேவையான அந்த மாதிரியான விஷயங்களை தான் சேனலும் காமிப்பேன்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய பக்தி, என்னுடைய இந்த மாதிரி ஒரு பக்தி சேனல்னு ஒன்று தனிப்பட்ட முறையில் வந்து இந்த மாதிரி வந்து விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்லி என்னை மட்டும் கேட்டாங்கன்னா எனக்கு காசே வேண்டாம், அந்த ப்ரொடக்ஷனுக்கு மட்டும் காசு கொடுங்க போதும்னு சொல்லிட்டு என் உயிரை கொடுத்து தயாரிக்க நான் தயாராக இருக்கேன்.
சுரேஷ்குமார் அப்படிங்கிற பிரதர் வந்து பாலிவுட்டில் இருக்கக்கூடிய கரண் ஜோஹர் அவர்களை பற்றியும் பேசுங்களேன்னு கேட்டிருக்காரு. நான் ரொம்ப டீட்டெயிலாக பேசலை, அப்படி நான் வந்து அப்படி பட்டும் படாமல் பேசியிருக்கேன் அவரை பற்றி. ஆனால் அந்த எபிசோடு வந்து இந்த கமெண்ட்ஸ் ரிப்ளை எப்போ போடுவார் எங்கள் மணிகண்டன் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த எபிசோடு முன்னாடி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள். அஸ்வினி ரவிச்சந்தர் வந்து என்னுடைய பர்த்டே வீடியோவில் என் சிஸ்டரை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அக்கா உங்களுக்கு கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காரு. ஜென்யூனாகவே நான் எஸ்ன்னு தான் சொல்லணும். அதாவது அவங்க எனக்கு அக்கா இல்லை, அம்மா, என்னுடைய பிள்ளைகளுக்கும் அம்மா. அந்த மாதிரி ஒரு வயது வித்தியாசம் இல்லாமல் அவ்வளோ க்ளோஸ் எங்கள் ஃபேமிலியில். அண்ட் அந்த விதத்தில் நான் லக்கி தான். என் பிரதர்ஸாக இருக்கட்டும், என் சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப அன்பானவங்க. I really feel very blessed. Bhanumathi Rajkumar அப்படின்னு ஒரு சகோதரி, நான் ரொம்ப அழகாக பேசுகிறேன், நாள் முழுக்க கேட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. தேங்க்யூடா, thank you so much. Usha Desikan அப்படிங்கிற ஒரு சகோதரி வந்து நான் விட்டலுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, விட்டல் கோயிலுக்கு, அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Only VIP can get this kind of darshan, not எவ்ரிபடின்னு போட்டிருக்காங்க. கிடையவே கிடையாது உஷா, தப்பு. ஆக்சுவலாக அது என்னென்னா ஒரு டிக்கெட் இருக்குது. அந்த துளசி பூஜை வந்து ஒரு டிக்கெட்டு, நம்ம அதை கரெக்டாக ஆன்லைனில் வாங்கணும். அதை வாங்குறதுக்கே எனக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆக்சுவலாக எனக்கு ஆன்லைனில் போய் வாங்க தெரியாது, நான் அந்தளவுக்கு படிக்கலை. ஆன்லைனில் எனக்கு இன்னும் கூட கூகுள் பே கூட பண்ண தெரியாது. ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு தப்பாக யாருக்கும் பணம் அனுப்பிச்சிட்டு அந்த பணத்தை திருப்பி எங்களால் வாங்கவே முடியல. அந்த பணம் போயே போச்சு, அவ்வளவுதான். சரி, போன ஜென்மத்தை பாக்கி தீத்தாச்சு. ஆனால் பேசிக்காக சொல்கிறேன், சில தரிசனங்கள் சில டிக்கெட்ஸ் இருக்குது. அதில் வந்து விட்டலில் பொறுத்த வரைக்கும் துளசி அர்ச்சனா டிக்கெட், அந்த டிக்கெட்டை நம்ம வாங்கினோன்னா அது 2100 ரூபா ஒரு டிக்கெட்டு. அந்த டிக்கெட்டை நம்ம வாங்கினா நம்ம கையாலேயே துளசி அர்ச்சனை பண்ணி அதை கொண்டு போய் சுவாமி பாதத்தில் போட்டு அவர் காலை தொட்டு கும்பிடலாம். இது அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். அந்த டிக்கெட்டை எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தார், அவ்வளவுதான். ஆனால் கோயிலை பொறுத்த வரைக்கும் விஐபிக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொல்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். கண்டிப்பாக விஐபிக்கு வந்து ஒரு சிறப்பான தரிசனம் கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் எவ்வளோ பேருக்கு கடவுள் வந்து விஐபியை விட நல்ல தரிசனத்தை பல இடங்களில் கொடுத்துருக்காரு. ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்கிறேன். என்னை விட பெரிய விஐபிஸ் இருப்பாங்களே, என்னை விஐபின்னு நினச்சி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் என்னை விட, அதாவது ஒரு மிகப்பெரிய அந்த கோயிலுடைய அந்த கோயிலுக்கு மிகப்பெரிய அளவில் டொனேஷன் கொடுத்து கோயில் மண்டபத்தை கட்ட கொடுத்து இந்த மாதிரி ரெகுலராக கோயிலுக்கு வந்து கட்டளை பணம் கொடுத்து இப்படி இருப்பாங்க. அவர் பேரை நான் இங்கே சொல்ல முடியாது. திருவண்ணாமலைக்கு போயிருந்தோம், ஓகேங்களா. ஸோ அந்த விஐபி தரிசனத்தில் அவர் கூடவே அவர் மனைவி, அவங்க ஃபேமிலி, மருமகள் மருமகன் எல்லாரும் ஒரு பக்கம், கூடவே வந்து 6வது 7வது ஆளாக நானும் நிற்கிறேன் உள்ள.
அண்ட் அந்த பக்கமும் வந்து இளையராஜா சார், இன்னும் பல பேர் இருந்தாங்க அந்த பக்கம். அவங்களாம் அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் கற்பூரத்தை வந்து சுவாமிக்கு காமிச்சிட்டு வெளியில் வரும்போது அந்த ஆள் தட்டை நேராக 6 பேரை தாண்டி என்கிட்ட நீட்டினார். நான் தொட்டு கும்பிட்டேன். ஏன்னா என் முகத்துக்கு நேராக அந்த கற்பூரத்தட்டு வந்தது. ஏன் இதையெல்லாம் தாண்டி நேராக என்கிட்ட வரணும்? இது வந்து தெய்வத்துடைய ஒரு கடாட்சம், தெய்வத்துடைய ஒரு ஆசீர்வாதமாக தான் நான் ஏற்றுக்கிறேனே தவிர அவங்கள விட நான் சிறந்த விஐபின்னு என்னால் சொல்லவே முடியாது. ஸ்வீட்டின்னு சொல்லி சகோதரி வந்து இது வரைக்கும் நான் சொன்ன சினிமா ஆர்டிஸ்ட்டை பற்றின ஒரு உண்மையான சம்பவங்கள்லாம் ரொம்ப மனசை தொட்டிருக்கு. அவங்களெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நிறைய சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஸ்வீட்டி, நான் ஒன்றே ஒன்று தான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு கதையாக நீங்கள் நினச்சி பார்க்காம, இது ஒரு சினிமாவில் வரக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்மளும் தெரிஞ்சுக்கிறோன்னு ஒரு ஆர்வமாக தெரிஞ்சுக்காம, அந்த கதையில் வரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்துங்கள். அது ரொம்பவும் முக்கியம். ஒவ்வொருத்தருடைய ஆர்டிஸ்டுடைய ஒரு லைஃப்பை நம்ம எடுக்கும்போது நல்லா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, வாழ்ந்து கெட்டவங்களும் இருக்காங்க. அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சரி பண்ணிக்க முடியும்னு யோசிங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிடா, நிறைய நேரம் உங்கள் எல்லாரோடையும் பேசியாச்சு. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். See you all, love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.